நம் நாட்டில் அவரது மாட்சி குடிகொள்ளும், குடிகொள்ளும். நம் நாட்டில் அவரது மாட்சி குடிகொள்ளும், குடிகொள்ளும். ஆண்டவராம் இறைவன் உரைப்பதை கேட்பேன். தம் மக்களுக்கு, தம் பற்றுமிகு அடியாருக்கு நிறைவாழ்வை அவர் வாக்களிக்கின்றார். அவருக்கு அஞ்சி நடப்போருக்கு அவரது மீட்பு அண்மையில் உள்ளது என்பது உறுதி. நம் நாட்டில் அவரது மாட்சி குடிகொள்ளும். நம் நாட்டில் அவரது மாட்சி குடிகொள்ளும், குடிகொள்ளும். நம் நாட்டில் அவரது மாட்சி குடிகொள்ளும், குடிகொள்ளும். பேரன்பும் உண்மையும் ஒன்றையொன்று சந்திக்கும். நீதியும் நிறைவாழ்வும் ஒன்றையொன்று முத்தமிடும். மண்ணினின்று உண்மை முளைத்தெழும், விண்ணினின்று நீதி கீழ்நோக்கும். நல்லதையே ஆண்டவர் அருள்வார், நல்விளைவை நம் நாடு நல்கும். நீதி அவர் முன் செல்லும், அவர்தம் அடிச்சுவடுகளுக்கு வழிவகுக்கும், வழிவகுக்கும்.
நம் நாட்டில் அவரது மாட்சி குடிகொள்ளும், குடிகொள்ளும். நம் நாட்டில் அவரது மாட்சி குடிகொள்ளும், குடிகொள்ளும்.
அன்பு கலந்த Madha TV அன்பு நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சி நிறைந்த வணக்கங்களும் வாழ்த்துக்களும். தினம் ஒரு திருப்பாடல் என்கிற இந்த அருமையான நற்செய்தி பகிர்வின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இந்த திருப்பாடல் பகிர்விற்காக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய திருப்பாடல் எண் 85. இந்த திருப்பாடலினுடைய பல்லவியாக நாம் வாசிக்க தியானிக்க இருப்பது, நம் நாட்டில் ஆண்டவரது மாட்சி குடிகொள்ளும். நம் நாட்டில் ஆண்டவரது மாட்சி குடிகொள்ளும். இதனை எப்படி நாம் எடுத்துக்கொள்ளலாம் என்று சொன்னால், நம்முடைய உள்ளத்திலே ஆண்டவருடைய மாட்சி, அதாவது ஆண்டவருடைய அந்த ஆசிர்வாதம், ஆண்டவருடைய பிரசன்னம் குடிகொள்ளும் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். எப்பொழுது இந்த ஆண்டவருடைய பிரசன்னம் என்னோடு இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும் என்று சொன்னால், அதைத்தான் இன்றைய திருப்பாடல் வரிகள் நமக்கு அழகாக எடுத்துச் சொல்லி நமக்கு உதவி செய்கின்றது. அன்புக்குரியவர்களே, நீதி, அன்பு மற்றும் இரக்கம், இதை பற்றி இன்றைய இந்த திருப்பாடல் நமக்கு சொல்லுகிறது. இந்த நீதியையும் இரக்கத்தையும் அன்பையும் கடவுள் கொண்டிருப்பதைப் போல நாமும் கொண்டிருக்கின்ற பொழுது கடவுளுடைய இந்த இறை பிரசன்னம் நம்முடைய உள்ளத்திலே அகத்திலே இருப்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு சீடர்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் என்னை அன்பு செய்கிறீர்கள் என்று சொன்னால் என் கட்டளைகளை கடைபிடிப்பீர்கள் என்று சொல்லுகிறார். ஆகவே இந்த கட்டளைகளை இறைவன் எதற்கு கொடுத்தார் என்று சொன்னால், நம்மை வதைப்பதற்காக அல்ல, நம்மை கஷ்டப்படுத்துவதற்காக அல்ல. மாறாக இந்த கட்டளைகள் ஆண்டவருடைய அன்பின் வெளிப்பாடு, அவருடைய இரக்கத்தின் வெளிப்பாடு. எப்படி என்று சொன்னால், ஒரு குழந்தை தவறு செய்கின்ற பொழுது அந்த குழந்தையை தாயானவள் கண்டிக்கிறார். அடுத்த முறை இந்த தவறை நீ செய்யக்கூடாது, இங்கே நீ செல்லக்கூடாது, இதை நீ தொடக்கூடாது என்று சொல்லி அந்த குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கிறாள். ஆகவே அதை கொண்டு அந்த தாயானவள் அந்த குழந்தையை முடக்குகிறாள் என்று நாம் பொருள் கொள்ள மாட்டோம். மாறாக அந்த குழந்தையின் மீது கொண்ட அன்பு, குழந்தையை பாதுகாக்க வேண்டும் என்கிற அந்த ஒரு எண்ணத்தின் நிமித்தமாக குழந்தைக்கு அன்பான அந்த ஒரு கட்டளையை அந்த தாயானவள் கொடுப்பதைப் போல, கடவுள் நம் மீது கொண்டிருக்கிற அந்த அன்பின் நிமித்தம் நாம் அவரை விட்டு விலகிச் சென்று விடக்கூடாது என்கிற அந்த உயர்ந்த எண்ணம், உயர்ந்த பேரன்பின் நிமித்தமாக கடவுள் கட்டளைகளை நமக்கு கொடுக்கிறார்.
எனவே அப்படிப்பட்ட கட்டளைகளை நீங்கள் கடைபிடித்தீர்கள் என்று சொன்னால் கண்ணுக்கு தெரியாத கடவுளாகிய என்னை நீங்கள் அன்பு செய்கிறீர்கள் என்பதை ஆண்டவர் சொல்லாமல் நமக்கு சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் நிச்சயம் கடைபிடிக்க வேண்டும். எனவேதான் நாம் கடவுளுடைய வார்த்தைகளை, இயேசுவின் வார்த்தைகளை நற்செய்தி என்று நாம் சொல்லுகிறோம். நல்ல கூட்டல் செய்தி. இந்த நற்செய்தி இரண்டு விதமான செய்திகளை நமக்கு கொடுக்கிறது. ஒன்று, நாம் அனைவரும் இயேசுவினுடைய அந்த உயிர்ப்பின் வழியாக மீட்பை அடைகின்ற தகுதியை பெற்றுவிட்டோம். இதுதான் முதல் நல்ல செய்தி. இரண்டாவது செய்தி என்னவென்று சொன்னால், அந்த கடவுளுடைய வார்த்தைகளை எவர் ஒருவர் கேட்டு அதன்படி நடக்கிறார்களோ அவர்களுக்கு மட்டுமே அந்த விண்ணக கதவுகள் திறக்கப்படும் என்பது ஒரு சவாலான நல்ல செய்தி. ஆக நாம் மீட்பிற்கு தகுதி பெற்றிருக்கிறோம். அதே சமயத்தில் அந்த மீட்பை நாம் நமதுடையதாக்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாம் அந்த கடவுளுடைய வார்த்தைகளை கடைபிடிக்க வேண்டும். நம்முடைய உள்ளத்திலே, நம்முடைய இதயத்திலே ஆழ பதிக்க வேண்டும். இதைத்தான் ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். ஆகவே என்னை நோக்கி நீங்கள் ஆண்டவரே ஆண்டவரே என்று சொல்பவரெல்லாம் விண்ணகத்திற்கு நுழைய முடியாது. மாறாக எவர் ஒருவர் என் தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றுகிறார்களோ அவர்களே செல்லுகிறார் என்று ஆண்டவர் இயேசு நமக்கு சொல்லுகிறார். பல சமயங்களில் நம்முடைய விசுவாசம் கிவ் அண்ட் டேக் பாலிசியாக இருக்கிறது. ஆண்டவரே கடவுளே, நான் இதை செய்தால் நீ எனக்கு இதை செய் என்று சொல்லுகிறோம். எனவேதான் திருத்தலங்களுக்கு பயணம் மேற்கொள்ளுகிறோம். திருத்தலங்களுக்கு பயணம் மேற்கொள்வது தவறு அல்ல. ஆனால் ஒன்றை நம்முடைய உள்ளத்தில் எப்பொழுதும் நினைத்திருக்க வேண்டும். அது என்னவென்று சொன்னால், யோவான் 4:24 சமாரிய பெண்ணோடு ஆண்டவர் இயேசு பேசுகிறார். அப்போது பேசுகின்ற ஆண்டவர் அந்த பெண்ணுக்கு சொல்லுகிறார், ஒவ்வொருவரும் கடவுளை அவரது உண்மை இயல்புக்கு ஏற்ப அவரை உள்ளத்தில் வழிபட வேண்டும் என்று சொல்லுகிறார். ஆக நாம் எங்கு திருத்தலங்களுக்கு சென்றாலும் கடவுள் ஒருவரே. என்னுடைய இல்லத்தில் நான் என்னுடைய சிந்தனையிலே, என்னுடைய விசுவாசத்திலே நான் கொண்டிருக்கிற அந்த கடவுளின் முகமும், அல்லது வேறு எந்த திருத்தலங்களுக்கு நான் சென்றாலும் அந்த கடவுளின் முகமும் ஒன்றுதான். ஏனென்று சொன்னால் கடவுள் ஒருவரே. ஆகவே அந்த இடங்களுக்கு நான் செல்வதால், அந்த இடங்களுக்கு சென்று என்னுடைய காணிக்கையை செலுத்துவதால் கடவுள் எனக்கு இதை கொடுத்தே ஆக வேண்டும் என்கிற ஒரு எதிர்பார்ப்பை, ஒரு கட்டுப்பாடோடு கூடிய அல்லது எதிர்பார்ப்போடு கூடிய ஒரு விசுவாசத்தை நாம் கொண்டிருக்கிறோம். ஆகவே கடவுள் நமக்கு சொல்லுவது என்னவென்று சொன்னால், காணிக்கைகளை அல்ல, மாறாக அவர் நம்முடைய உள்ளத்தின் மாற்றங்களை காணிக்கையாக எதிர்பார்க்கிறார். ஆகவே நம்முடைய உள்ளத்திலே இந்த மாற்றங்கள் நிகழ வேண்டும் என்று சொன்னால் கடவுளுடைய வார்த்தைகளை நம்முடைய வாழ்க்கையின் மேல்வரி சட்டமாக கொண்டிருக்க வேண்டும்.
நான் செய்வது நல்லதா தவறா என்று சொல்லி நாம் கண்ணாடி என்று சொல்லப்படக்கூடிய கடவுளுடைய வார்த்தையின் முன்பு நின்று நம்முடைய அந்த வாழ்க்கையின் அழகை நாம் பார்க்க வேண்டும். அந்த வார்த்தை நமக்கு சொல்லும், இப்படிப்பட்ட ஒரு தவறை செய்கிறார், இப்படிப்பட்ட ஒரு நல்லதை செய்து கொண்டிருக்கிறார் என்று நமக்கு சொல்லுகின்ற பொழுது அதனை கொண்டு நம்முடைய அகத்தின் அழகை நம்மால் சரி செய்து கொள்ள முடியும். எனவேதான் கடவுள் இதை நமக்கு சொல்லுகிறார், என்னுடைய மாட்சி உங்களுள் குடிகொள்ளும். எப்பொழுது என்று சொன்னால், என்னுடைய வார்த்தைகளை நீங்கள் கடைபிடித்து வாழுகின்ற பொழுது, என்னுடைய வார்த்தைகளை உங்களுடைய உள்ளத்திலே இருத்தி உங்களுடைய வாழ்விலே அதை நீங்கள் பிறரன்பாக கடவுளன்பாக வெளிப்படுத்துகிற பொழுது என்னுடைய பிரசன்னம், என்னுடைய மாட்சி உங்களுள் குடிகொள்ளும் என்று ஆண்டவர் சொல்வதை கேட்போம், மன்றாடுவோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாமல் ஆசிர்வதிக்கிற அன்பான இறைவா, இந்த ஆசீர்வாதம் மிகுந்த நேரத்திலே ஆண்டவரே உம்மை நாங்கள் போற்றுகிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்முடைய மாட்சி, உம்முடைய இறை பிரசன்னம் எங்களுடைய வாழ்க்கையிலே விலை உயர்ந்தது என்பதை உணர்ந்தவர்களாக நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதியும். உம்முடைய வார்த்தைகள் எங்களுடைய வாழ்வை பிரதிபலிக்கிற கண்ணாடி என்பதை நாங்கள் உணர்ந்து அந்த வார்த்தையை கொண்டு, அந்த வார்த்தையை பார்த்து எங்களுடைய அகத்தின் அழகை, நீர் குடிகொண்டிருக்கக்கூடிய அந்த இல்லத்தின் அழகை நாங்கள் மெருகேற்ற எங்களுக்கு உதவி செய்யும், எங்களை வழிநடத்தும். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல தந்தையே, ஆமென்.